இது மலேசியா ட்ரிப் EP-4. Cruise முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் போன இடம் மெனேரா டேமிங் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா மலக்கா சிட்டியோடைய ஹைட்டான உங்களுக்கு வியூவை சூப்பராக காட்டும். அது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட 110 மீட்டர்ஸ் வந்து ஹைட்டுக்கு போகும். போகிறது வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகாது, 360 டிகிரி உங்களுக்கு ரொட்டேட் ஆகிட்டே தான் ஹைட்டுக்கு போகும். போயிட்டு வர்றதுக்கு வந்து 7 மினிட்ஸ் ஆகும். ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து அது சர்க்குலேட் ஆகிட்டே அப்படியே ஹைட் வரைக்கும் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு ஃபுல் வியூஸ் வந்து சூப்பராக காட்டும். இந்த மலக்கா சிட்டியோடைய அழகு வந்து ரொம்ப சூப்பராக தெரியுங்க. நாங்கள் வந்து இதை நல்லா என்ஜாய் பண்ணோம். இது வந்து ரொம்ப oldest city. So Dutch rule பண்ணதுனால இதனுடைய கட்டமைப்பே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் நான் சொன்ன மாதிரி இது ஒரு செட்டப் மாதிரி இருந்துச்சு இந்த மொத்த சிட்டியுமே. டே 1 ட்ரிப்பை ஆரம்பித்து ரெண்டே ரெண்டு இடம் தாங்க கவர் பண்ணோம். ஆனால் இந்த ரெண்டு இடத்தையுமே தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நடந்தோம். அன்னைக்கு வெயிலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சீக்கிரமே டயர்ட் ஆகிட்டோம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நாங்கள் தூங்கவும் இல்லை. டைரெக்டாக ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாயிடுச்சு. சென்னையில் இருக்கும் போதே இந்த மலக்கா சிட்டியில் எது எது பார்க்கணும்னு கவர் பண்ணதில் இந்த ரெண்டு முக்கியமான இடங்க. ஸோ அதை நாங்கள் கண்டிப்பாக கவர் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ அதுக்காக நாங்கள் மெனக்கெடும் போது தான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப தூரம் நடந்து ரொம்ப டயர்டாயிட்டோம் சீக்கிரமே. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இடம் இருக்குது. வாக்கிங் ஸ்ட்ரீட்டு, அக்வேரியம் அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க. ஸோ எங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து மலேசியன் ஃபுட் இருக்கிற மாதிரி ஹோட்டலுக்கு போயிட்டு நாசி கந்தர்ன்ற டிஷ்ஷு ட்ரை பண்ணேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணோன்றதை எபிசோட் 5ல பார்க்கலாம். பாய்.